கைலாயத்தையே இங்க இறங்கி வச்சிருக்காரு. பார்க்கும்போதே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. கைலாயத்துல எப்படி எல்லாரும் போக முடியாதோ, இறைவன் அவரவர்களாலே அவன் கால்வாங்கன்னு சொல்லுவாங்க. பெருமானோட திருவருள் இல்லாம கோவிலுக்குள்ள யாருமே நுழைய முடியாது. கோவிலுக்குள்ளேயே நுழைய முடியாத போது கைலாயத்துக்கு போக முடியுமா? கரெக்டா கைலாய அலங்காரம் பண்ணும்போது இந்த கைலாய வாத்தியம் வந்திருக்கு. அத்தனை பேரும் கைலாயத்தை சாமி இதெல்லாம் இது முன்னாடி எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? முதல் கால பூஜையில எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க நமக்கு தெரியாது. ஆனா இந்த கைலாய வாத்தியம் வாசிக்கும் போது கைலாய அலங்காரத்துல இத்தனை பேர் தான் வந்தாங்கன்னா பெருமானோட திருவருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. எப்படி உங்களெல்லாம் பெருமான் கைலாயத்துக்கு வந்து போயிட்டு கைலாய காட்சி காட்டுறதுக்கு பெருமான் அனுகிரகம் பண்ணிருக்காரு.
ஐயா பேசுறது ஃப்ரண்ட்ல போயிடு.
அதனாலதான் கைலாய காட்சி காட்டும் போது கைலாய வாத்தியத்தோட பாக்குறீங்க. இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இது வந்து ரொம்ப பில்டப் பண்றதுலாம் கிடையாது. அப்பர் பெருமான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? நால்வர் பெருமக்கள்ல திருநாவுக்கரசு பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பர் சுவாமி. அந்த அப்பர் சுவாமி என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொரு ஸ்தலமா போயிட்டு அவரோட பணி என்னன்னா உழவாரம்.
குடு குடு. ஏய் அப்படியே இருடா.
உழவாரம்னா திருக்கோயில போயிட்டு சுத்தம் பண்றது.
டேய் டேய், டேய்.
உழவார படை அப்படின்னு ஒரு கையில வச்சிருப்பாரு. எல்லா கோயிலையும் போய் உழவாரம் பண்ணி பண்ணுவார். அப்படி உழவார பணி பண்ணும்போது தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை கோயில்களுக்கும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு தான் போனாரு. அப்போ கடைசியா திருக்காளத்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போனா அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு, திருக்கைலாயம் போய் பெருமானை பார்க்கணும் அப்படின்ட்டு. அந்த ஆசை வந்த உடனே உடனே என்ன பண்ணாருன்னா திருக்கைலாயம் கிளம்ப ஆரம்பிச்சார். இப்ப நமக்கு இப்ப இருக்கிற மாதிரி நமக்கு பிளைட் வசதி, ட்ரெயின் வசதி, பஸ் வசதி அப்ப கிடையாது இல்லையா? அப்போ திருக்காலத்தி ஆந்திரால இருக்கு பாருங்க, அங்கிருந்து கைலாயத்துக்கு நடந்தே போறாரு அப்பர் சுவாமி. அப்படி நடந்து போகும்போது நடந்து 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 அவருக்கு கால்லாம் தேஞ்சு போச்சு. முட்டி போட்டு போறாரு. முட்டி போட்டு போகும்போது முட்டியெல்லாம் தேஞ்சு போச்சு. கையிலே தாங்கி போறாரு, கையெல்லாம் தாங்கி போச்சு, முட்டியெல்லாம் தேஞ்சு போய் கையில நடந்து போறாரு. உடம்பெல்லாம் அப்படியே தேஞ்சு போச்சு. அப்படியே உருண்டு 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 போறாரு. மானசரோவர், கைலாயத்தோட அடிவாரத்துல இருக்கக்கூடிய மானசரோவர் என்ற பொய்கைக்கு போயிட்டாரு. இவரோட மன உறுதியை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு அடியார் முனிவர் திருக்கோலத்தை வந்து, எப்பா யார் பண்ணி இவ்வளோ கடுமையா உடலெல்லாம் வருத்தி வந்திருக்கே, எங்க போக போற, நீ எங்கிருந்து வர அப்படின்னு கேட்கும்போது, நான் தென்னகத்துல இருந்து வரேன், திருக்கைலாயத்துல போய் என் பெருமான தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கேன் சுவாமி. திருக்கைலாயமா இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு, இப்பதான் மானசரோவருக்கே வந்திருக்க, இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு, நீ போய் கைலாயத்தை போய் சுவாமி பார்க்கறது ஆகாத விஷயம், அதனால திரும்பி போயிடு அப்படின்னு சொல்றாரு.
அப்போ அப்பர் பெருமான் என்ன பண்றாருன்னா, என் உயிரே போனாலும் பரவாயில்ல போட்டோம், ஆனா கைலாயத்துல போய் பெருமானை பார்க்காம திரும்ப மாட்டேன் அப்படின்ட்டு அவரோட மன உறுதி சிவபெருமான அசிரியா காட்சி கொடுக்க வச்சது. உடனே என்ன பண்றாருன்னா அசிரியில வந்து சொல்றாரு, இந்த மானசரோவர் ஏரியில மூழ்கி எழு, உனக்கு கைலாய காட்சி கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்பர் பெருமான் அந்த மானசரோவர் ஏரியில மூழ்கிறாரு. அப்படி மூழ்கும் போது சிவபெருமான் நந்தியம் பெருமானுக்கு போய் உத்தரவு போடுறாரு, திருநாவுக்கரசனுக்கு யாம் கைலாய காட்சி காட்டப் போகிறோம், அந்த காட்சியானது அவருடைய மனமும் உடலும் உருகணுன்றதுக்காக கைலாயத்தில் இருக்கக்கூடிய பூதகணங்களை அழைத்து கொண்டு வா அப்படின்ட்டு நந்தியம் பெருமானுக்கு உத்தரவு போடுறாரு. நந்தியம் பெருமான் கைலாயத்தில் இருக்கக்கூடிய பூதகணங்கள் எல்லாம் வாத்தியத்தோடு கூட்டிட்டு போயிட்டு திருவையாறு தலத்துல அடியா நிற்கிறாங்க. மானசரோவர்ல மூழ்கின அப்பர் சுவாமி திருவையாறுல இருக்கக்கூடிய அப்பர் பொய்கை என்ற இடத்துல ஒரு குளத்துல எழுந்து வர்றாரு. அப்படியே அங்க சிவபெருமான் கைலாய காட்சி காட்டுறாரு, ரிஷபாரூடரா அம்பாளோட காட்டுறாரு. அப்படி காட்டும் போது இந்த திருக்கைலாய வாத்தியங்கள் அப்படியே ஒலிச்சுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த கைலாய காட்சி எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. ஆனா இப்போ நம்ம கண்ணெதிர்க்க கைலாய காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். நீங்களாம் ரொம்ப உண்மையிலேயே புண்ணியம் பண்ணணும். வந்தவொடனே அப்படியே அசந்து போயிட்டு நம்ம கைலாய வாத்தியத்தை வாசிச்சு மானசீகமா நிறைய வாட்டி கைலாயத்தை பார்த்துருப்போம். அப்படியே தூரத்துல அப்படியே சாமியை கைலாயத்தை உட்கார்ந்து இருக்க மாதிரியே இருக்கு. சிவாச்சாரியருக்கு ரொம்ப நன்றி இந்த கைலாய காட்சி காட்டுறது. திருச்சிற்றம்பலம்.